ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான போட்டி தொக்கு எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறேன். ஆல்ரெடி நான் போட்டி க்ளீனிங் வந்து எப்படி பண்ணலாம் சொல்லி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி மெத்தடில் ரொம்ப சுத்தமாக எப்படி வாஷ் பண்ணலாம் சொல்லி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து போட்டி வந்து தொக்கு எப்படி பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முள்ளங்கி, நூக்கல்லாம் போட்டு கூட பருப்பெல்லாம் போட்டு கூட கூட்டு மாதிரி வைப்பாங்க. ஆனால் நான் வந்து தொக்கா தான் பண்ணியிருக்கேன். தொக்கா பண்ணாக்கா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காய் கூட ஆட் பண்ணுறதை விட இப்படி பண்ணி கொடுக்குறப்ப சாதத்துலேயே கூட பெரட்டி சாப்பிடுவாங்க. போட்டி உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் வயிற்றுல இருக்க கோளாறு பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணும். இது நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நான் பார்த்தேன்னா ஒரு போட்டி அளவுக்கு வாங்கியிருக்கேன். இங்கே ஒரு போட்டி பார்த்தீங்கன்னா முந்நூறுபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது அந்த மாதிரி கிடைக்கும் எங்களுக்கு. தெரிஞ்சவங்கன்றனால ஒரு டூ எயிட்டி அந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் ஒரு போட்டி தாங்க வாங்கியிருக்கேன். முந்நூறுபான்னு சொல்லி டூ எயிட்டிக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. போதுங்க, ஒரு போட்டி தாராளமாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம், போதும். அதை வாங்கி சூப்பராக வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு நான் வேக வச்சிருக்கேன். தண்ணியெலாம் ஊற்றவே இல்லைங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் கொடுங்க, கரெக்டாக இருக்கும். அந்த அந்த குடல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். நம்மளுக்கு பை இருக்குது பார்த்தீங்களா, அது வேகாது. அதனால தான் ஒரு மூணு விசில் கொடுக்க சொல்கிறேன். மூணு விசில் கொடுத்த பிறகு அது நல்லா தம்மெல்லாம் இறக்கிட்டு நீங்கள் பொடியாக கட் பண்ணி ஒரு பிளேட் எடுத்து வச்சுருங்க. எப்படி தா தாளிக்கலாம் சொல்லி சொல்கிறேன் வாங்க. ஒரு திக்கான கடாயை வச்சுக்கோங்க. அதாவது அடி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்மளை ஹை ஃப்ளேமில் வச்சு கலரி எடுக்க சொல்ல சூப்பராக வரும். இப்போ வந்து நான் இண்டோலியம் கடாயை தாங்க வச்சுருக்கேன். செம்ம திக்காக இது. அதில் பார்த்தீங்கன்னா மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் போட்டு பொரிய விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா பொடியாக, அதாவது ரொம்ப பொடி வேணாம், நீல வாக்கில் கொஞ்சம் பொடியாக நெட் கட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டு கூடவே உப்பும் மஞ்சத்தூள் போட்டு வேக நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வேக வைக்க சொல்ல மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இதுலேயும் மஞ்சத்தூள் போடுறோன்னா அதில் கொஞ்சம் ஒரு மாதிரி கவிச்சு வாடை வரும். நம்மளுக்கு போட்டி நொரடபால்லாம் கண்டிப்பாக அந்த ஸ்மெல்லு வரும். அதுக்காக தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நாங்கள் வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போடணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நான் அதையும் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் போட்டுடலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள், தனி தனியான தனியாத்தூள் தான் போட போகிறேன். அதில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி போட்டுட்டு இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க போட்டி எடுத்து அதில் ஆட் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுக்கோ, இருந்தாலும் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிருங்க. மூடி போட்டு நல்லா வதக்கி வதக்கி எடுங்க. நல்லா சுருண்டு வரும். இந்த திக்கான கடாயில் சுருண்டு வந்த பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிட்டு நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான போட்டி தொக்கு வீட்லேயே நம்ம தயார் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. Thank you.